இனிமையான காலை பொழுது வணக்கங்கள் நெஞ்சங்களே, சூரிய சொந்தங்களே, வணக்கம் வணக்கம் டிலான்.
வணக்கம் வணக்கம் நவா. இன்றைக்கு அதிகாலையில தான் வந்து இறங்கி நான் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இந்தியாவுக்கு போயிட்டு தலைவர் பிறந்த நாள் அப்படியே நள்ளிரவுல அப்படியே கொண்டாடி போட்டு அடுத்த பிளைட் பிடிச்சு ஓடி வந்திருக்கு.
தெரியும் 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 தெரியும். அப்படியா, சரி சூப்பரா.
எப்படி?
நான் நிகழ்ச்சி முடிச்ச அப்புறம் தான் போகணும். ஏன்னா இரவு கேக் வெட்டையில வெளியே தான் வெட்டுறேன்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே,
அப்போ கேக் கட் பண்றதுக்கு போக தானே வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் அந்த ஒளிபரப்புத்துறையை சார்ந்தவர்களை பொறுத்தவரையில் ரஜினிகாந்த் என்பவர் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம்.
ம்
ஏன்னா தமிழ் சினிமாவினுடைய மிக நீண்ட கால சூப்பர் ஸ்டாராக திகழ்பவர் தான் அவர். இதுக்கு முன்பு சூப்பர் ஸ்டார்கள் இருந்திருக்கிறார்கள், தியாகராஜ பாகவதர்லேருந்து நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள்.
ம்
ஆனாலும் கூட மிக நீண்ட காலம் சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒருவராக நாங்கள் பார்க்க முடியும். எம்ஜிஆர் கூட இருந்திருக்கிறார் என்ன?
அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டார் பட்டங்களை தனதாக்கிக் கொள்வதற்காக நிறைய பேர் அவரை முந்தோணும், அவர் மாதிரி நடிக்கணும் என்று சொல்லி திரையில் தோன்றினாலும் முடியாமல் போய்விட்டது இல்லையா?
ஆம். ஆனால் இப்படித்தானே அந்த சூப்பர் ஸ்டார் என்ற அந்த அந்தஸ்து அது தனி. இதை தாண்டி வேறு வேறு அந்தஸ்துகள் மற்ற மற்ற நடிகர்களுக்கு இருக்கின்றது.
ம் ஆமாம், தலை.
தளபதி, அதே போன்று தலை, இந்த மாதிரியான பட்டங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு ஏற்றாற்போல் அவர்களும் தங்களுடைய உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். இந்த சூப்பர் ஸ்டார் என்ற அந்த அடையாளம் தான் ரஜினிக்கு என்று தனித்துவமான ஒன்றாக மாறி இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
ஆகவே மீண்டும் மீண்டும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்றும் சூரிய ராகங்கள் நிறைய விடயங்கள் இருக்கு. இன்றைக்கு முழு நாளும் என்ன சூரியன்ல முழு நாளும்
ம் நாள் முழுவதும் அவருடைய திரைப்படங்கள்ல இடம்பெற்ற முக்கியமான அந்த பஞ்ச் வசனங்கள், அதே மாதிரி நிறைய நிறைய தொகுப்புகளெல்லாம் நாங்கள் அப்படியே தயார்படுத்தி வைத்திருக்கிறோம்.
எல்லாம் வரும்
எல்லாம் உங்களுக்காக தானே, எக்கச்சக்கமா ஏராளமா, வேற லெவல் வேற லெவல்.
எக்கச்சக்கமா. வேற லெவல்ல ரஜினியினுடைய பர்த்டே கொண்டாட போறோம்.
அதே மாதிரி இந்த ரஜினிகாந்தை பற்றி பேசுகின்ற பொழுது எங்கட சூரியனுக்கும் ரஜினிக்கும் நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்குது. என்னன்னு சொன்னால் ரேடியோவிலையும் நாங்கள் சூப்பர் ஸ்டார் ரேடியோவை தான் இருக்கிறோம் இல்லையா?
அதுதான் அதான்.
இலங்கை வானொலி வரலாற்று இல்லையா?
ஆகவே சூப்பர் ஸ்டாரை சூப்பர் ஸ்டார் ரேடியோ கொண்டாடுகிறது.
எங்களை பார்த்தா நிறைய பேர் கொப்பியெல்லாம் அடிக்கிறாங்க. Sooriyan என்ன செய்யறது, என்ன நிகழ்ச்சி படைக்குது, அவங்கள பார்த்து நாங்கள் நடக்கலாம், அவங்களோட நிகழ்ச்சியில பின்பற்றலாம் தான் இப்ப வரைக்கும் இன்று வரைக்கும் பின்பற்றி கொண்டே இருக்கிறார்கள். எனவே அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த ஒரு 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 போஸ்ட் வந்து வேகமா வைரலா பரவிட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள். எப்படின்னு சொன்னால், வேகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற காலநிலை மாற்றங்களால் பூமியில் வாழ முடியாமல் போகும் நிலை உருவாகிறது என்று ஒரு வீடியோ, ஒரு போஸ்ட் வந்து வைரலா பரவலா வைரல் ஆயிட்டு இருக்கு.
என்ன போஸ்ட்? உண்மைதானவா? இப்பொழுது எடுத்து பார்க்க போனால் உலகத்துல வித்தியாச வித்தியாசமான விதவிதமான ஆச்சரியமுற்ற நோய்கள் மனிதனை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இழப்புகள், இயற்கை அனர்த்தங்கள் என்று சொல்லி அதிகமாக பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. என்ன?
காலநிலை மாற்றங்களாலும் நோய்கள் வருகின்றன தானே என்ன? சரி, எப்படின்னா இந்த போஸ்ட் பிரதானமான நோக்கம் என்னன்னு சொன்னா, காலநிலை மாற்றங்களால பூமியில வாழ முடியாத நிலை வரும் என்ற ஒரு போஸ்டா.
ம் ஓகே, அந்த போஸ்ட் தான் இப்போ அதிகமாக வைரல் ஆயிட்டு இருக்குது.
அதாவது பூமியில வாழ முடியாமல் போக போகுது, வைரல் ஆயிட்டு இருக்கு. அப்ப இதை நாசா தேடி பார்த்துருக்கு. இப்படி போஸ்ட் ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு, எங்க பார்த்தாலும் இது பகிரப்படுகிறது, இது உண்மையா பொய்யான்னு தேடி பார்த்துருக்கிறது. தேடி பார்த்துட்டு இல்ல, இந்த போஸ்ட் தவறானது, அப்படி இல்லை, கிரகங்களின் செயற்பாடுகளோடு மனிதர்களுடைய செயற்பாடுகளை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. என்னடா காலநிலை மாற்றங்களுக்கு காரணமே எங்களுடைய செயற்பாடுகள் தான்.
ம்
நாங்கள் செய்கிற அந்த புது புது தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு, புரட்சி, அதுன்னு நாங்கள் செய்கிற பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் இருக்குதானே, செயற்பாடுகள் இருக்குதானே, அதனால் ஏற்படுற பாதிப்புகள் தான் பூமியின் இயற்கையை தாக்குகிறது.
ம்
ஆகவே மனிதனுடைய செயற்பாடுகளை நாங்கள் எந்த வகையிலும் கிரகங்களுடைய செயற்பாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கவே முடியாதாம், எந்த வகையிலும் ஒப்பிடவே முடியாதாம்.
ம்
அதனால இந்த மனிதர்களால் வாழ முடியாத நிலை உருவாகும் அப்படின்றது பொய்யான கூற்று என்று
அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டுக்கு இவங்க பதில் வழங்கி இருக்கிறாங்க.
பதில் சொல்லியிருக்காங்க.
சரி, உங்களோட வாட்ஸ்அப் ஏதாவது ஃபேஸ்புக் இன்ஸ்டா எதுவும் முடங்கப்பட்டதா?
ஆமாம், பொதுவாக நான் வாட்ஸ்அப் பாவிக்கிறது கொஞ்சம், வாட்ஸ்அப் பாவிப்பேன், ஃபேஸ்புக் என்ன பெருசாக பாவிக்கிறது குறைவு தானே.
ஆக்டிவ் இல்லைண்ணே.
இப்போ பாருங்கள், வாட்ஸ்அப்பில் நான் பாவிக்கும் போதுன்னா எந்த முடக்கமும் வரையில. உங்களை முடங்கினதா அப்படி?
இல்லை இல்லை. ஆனால் சில இடங்களில் உலகத்தில் வாட்ஸ்அப்பை தாண்டி ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டா ஆகிய சமூக வலைத்தளங்கள் முடக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இப்போ ஓகே ஆயிட்டு பேக் டு நார்மல்.
ஆனால் இப்போ ஓகே, இப்போ வழமைக்கு வந்துட்டது. என்ன 2 தினங்களுக்கு முன்பு மைக்ரோசாஃப்ட் முடங்கியது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்படித்தான் சில சில மாற்றங்கள், சில சில இதுகளெல்லாம் இருக்கத்தானே வேணும்.
இப்படி அடிக்கடி
தொடர்ந்து இப்படியே போனை நீங்க பார்த்து நோண்டி நோண்டிங்கன்னு இருக்கிறது பிடிக்காதானே மெட்டா நிறுவனத்துக்கு. கொஞ்சம் அப்படி இப்படின்னு உங்களை சீண்டி பார்க்கறதானே, விட்டுங்களேன் கொஞ்சம்.
அதான் ரீஸ்டார்ட் செய்திருக்கலாம்.